நேராக போய் பேங்க்ல டெபாசிட் பண்ணிடுவோம். சேஃப்டியில் உங்கள் பேங்க் பாதுகாப்பு பெட்டகம்னு அட்வர்டைஸ்மெண்ட் போடுறாங்களே.
டேய் அறிவு கெட்டவனே, ஆயிரம் ரூபாய் கட்டி அக்கௌண்ட் ஓபன் பண்ணாலே ஆதார் கார்டு கூட அட்ரஸ் ப்ரூஃப் கொடுங்கிறான். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல வச்சேன்னா பேன் கார்டு கொடுங்கிறான். நீ இப்ப இவ்வளோ ரூபாயை போட்டேன்னா வீட்டுக்கு ரைடு வர மாட்டாங்க, லூசு பயல.
பாஸ், உங்க வீட்டுக்கு தானே வராங்க, எனக்கு என்ன வந்துச்சு?
ம்.
டேய் ம் வந்தேன்னு வச்சுக்க, அவ்வளோதான், ஒரு வழி பண்ணி போடுவேன்.
ஆ
சரி, நீ கேட்டாலும் கூட நல்ல கேள்வியை தான் கேட்டிருக்க. ரெண்டு கோடி ரூபா வரப்போகுது. ம் ஆ அது எங்கே வைக்கிறது
பாஸ், இப்படி பண்ண எப்படி?
சொல்லு.
எல்லா ஒயின் ஷாப்லையும் ஒவ்வொரு லட்சமா டெபாசிட் பண்ணி விட்டுருவோம்.
ம்.
தேவைப்படும் போது அப்படியே பந்தாவா போய் ஏய் ஒரு குவார்டர் குடுறா அப்படியே வாங்கிட்டு தெம்பா வந்துட்டே இருக்கலாம்ல.
ம்.
என்ன சொல்றீங்க
டேய், ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேங்கிற தைரியத்தில் பேசிகிட்டு இருக்கியா? நேரில் வந்தேன் அவ்வளோதான், ரெண்டு காதுல ஓட்டை போட்டு தொங்க விட்டுருவேன், ஜாக்கிரதை.
பாஸ்? பேசாம பணத்தை பணமாக்கிட்டோனா?
என்னடா சொல்கிற?
பாஸ், பேசாம குழி தோண்டி புதைச்சிட்டோனா?
ஆ.
ஆ இவ்வளோ நேரம் பேசுனதுல புத்திசாலித்தனமாக இப்போதாண்டா ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிற.
ம்.
ஆ ஆ பணம் கைக்கு வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். ஆ போன வை. ஆ ஆ ஆ ஆகாஷ் குட்டி.
அங்கிள் காஃபி தாங்க.
டேய், உன் வீட்டில் படுத்திருக்க மாதிரி காஃபி கேட்குற?
அங்கிள், என்னை கிட்னாப் தானே பண்ணிருக்கீங்க?
ஆமா, பின்ன என்ன?
ஆமா, பின்ன என்ன?
கிட்னாப் பண்ணவங்கள சேஃப்டியா பாத்துக்கணும்னு மேனேஜ் தெரியாத உங்களுக்கு?
ம்.
அறிவில்ல?
ஆ. என்ன மச்சி இப்படி சொல்றான்?
என்னடா அவன்
நான் சொன்னது புரிஞ்சுதா?
இப்படிலாம் பேசுறான்?
எனக்கு கடத்தினது வீட்டில் சொல்லிட்டீங்களா?
ஆ, சொல்லிட்டோம் சொல்லிட்டோம்.
சொல்லிட்டோம்.
எவ்வளோ ரூபாய் கேட்டிருக்கீங்க?
அதெல்லாம் இதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்?
கேட்டா சொல்லுங்க.
ரெண்டு கோடி ரூபாய்.
ரெண்டு கோடி ரூபா கேட்டிருக்கோம்.
ம், ரெண்டு கோடியா? யார்கிட்ட கேட்டீங்க?
ஆ.
என்னடா நோட்டு வாங்குறானா?
ம். ம்.
ஆ, அது ஏன் உனக்கு?
சொல்லுங்க.
ஆ, உங்கள் தாத்தா கிட்ட தான்டா.
எந்த தாத்தா கிட்ட? எனக்கு ரெண்டு தாத்தா இருக்காரு. சொல்லுங்க.
ஆ, உங்கள் சுந்தரம் தாத்தா இருக்கார்ல, அவர்கிட்ட தான் கேட்டிருக்கோம்.
ஆ, அதானே பார்த்தேன். என்னோட இன்னொரு தாத்தா இருக்காரு, அவர் தான் சிவசு தாத்தா. அவர்கிட்ட கேட்டால் பத்து பைசா கூட கிடைக்காது.
ஏன்பா?
போன வாரம் தான் என்கிட்ட நூறுரூபா வாங்கினாரு.
ம், பாஸ் இவ்வளோ கேவலமானவராக இருக்காரே. சீச்சி.
அதை கூட இன்னும் அவர் திருப்பி கொடுக்கல. அதனால தான் நான் கேட்டேன்.
என்னது? ஆ, டேய் போய் காஃபி வாங்கிட்டு வா போடா.
ம். ம். ம்.
ம், போடுங்க.
ம் ம்
இந்தாங்க, போடுங்க. இந்தாங்க.
ஆ ம் எப்போ பணம் வந்து அது நம்ம கைக்கு வந்து அப்புறம் சாப்பிட்டு. ம் ம் மாப்பிள்ள, வயிறு ரொம்ப பசிக்குது, ஏதாவது ஆர்டர் பண்ணுங்களேன், சாப்பிட்டுக்கிட்டே வெயிட் பண்ணுவோம்.
ஆ
யோ, நீ ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி தான் உன் பொண்ணோட வாழ்க்கையே அவுட் ஆஃப் ஆர்டராக போயிடுச்சு.
ஆ
ஆர்டர் பண்ணுறது தான்.
இந்தா சுடுது பார்த்துப்படி.
இன்னும் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கு.
ம் எதுக்குப்பா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸு?
அது அப்புறம் சொல்கிறேன். இந்த காஃபி எனக்கு வேண்டாம்.
ஏண்டா?
ஃபில்டர் காஃபி இருக்கா?
இருக்கு.
நான் ஃபில்டர் காஃபி தான் குடிப்பேன், அதனால தான் வேணான்னு சொன்னேன்.
ஆஹா. அ, அ, இது அ, அப்பா
வேணாம், டீ போட்டு வா.
சரி போய் டீ வாங்கிட்டு வா.
இது என்னடா பண்றது?
டேய் நீயே குடுறா போடா.
கடவுளே, மாமா மனசு மாறாம பணத்தை கொடுத்து பையனை காப்பாத்தணும்.
கங்கா, சும்மா அப்பாவை குறை சொல்லிட்டு இருக்காத. நம்ம ரெண்டு பேரை விட நம்ம பையன் மேல அப்பாவுக்கு தான் பாசம் அதிகம்.
ஆமா அண்ணி, நீங்க கவலைப்படாதீங்க. அப்பா கண்டிப்பா ஆகாஷை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருவாரு.
இந்தாடா டீ தம்பி.
இஞ்சி போட்டிங்களா?
இஞ்சி எல்லாம் இல்ல.
இஞ்சி இல்லையா? இஞ்சி இல்லாத டீ எனக்கு பிடிக்காது. Tea cancel.
டேய் என்னடா டீ கடையில் உட்காந்து ஆர்டர் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்க? இப்போ என்ன தானே வேணும் உனக்கு?
ஹெல்த் ட்ரிங்க்ஸ் கொடுங்க.
ஹெல்த் ட்ரிங்க்ஸா?
எது ஹெல்த் ட்ரிங்க்ஸா? அது என்ன ஹெல்த் ட்ரிங்க்ஸு?
Secret of my energy.
ஆ.
என்ன சீக்ரெட்டா தானே கிட்னாப் பண்ணிருக்கீங்க?
ஆ.
அப்ப எனக்கு எனர்ஜி இருக்கணும்ல.
ஓ.
ம்.
சீக்ரெட் ஆஃப் my energy கொடுங்க.
டேய் வாடா வாடா.
என்னடா இதெல்லாம்?
டேய், அவன் என்னமோ கேட்குறான்ல, அதை வாங்கிட்டு வந்து கொடுத்து தொலையாண்டா.
அவன் என்ன கேக்குறானோ எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
டேய், நேராக கடைக்கு போ, அவன்கிட்ட கேளு, அவனே சொல்லுவான். அது என்னன்னு பார்த்து வாங்கிட்டு வாடா. போடா
சீக்கிரம் போயிட்டு வாங்க.
பாக்குறேன், எல்லாம் என் தலை எழுத்து.
போடா. என்ன இந்த பாலை போடணும் அவ்வளோதானே?
ஆமா.
இந்தா.
ம், இல்ல வேண்டாம், வேஸ்ட்.
ஐயோ பசிக்குதே.
கவலைப்படாதீங்க அண்ணி, அழாதீங்க.
சரி, ஃப்ரிட்ஜில் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். எக்ஸ்கூஸ் மீ. ஆ, என்னது ஃப்ரிட்ஜு கூட இந்த ஆள் வீடு மாதிரியே காலியாக இருக்குதே. வழக்கமாக இருக்கிற ரெண்டு எலுமிச்சம்பழம் கூட இன்னைக்கு இல்லை. சம்மந்தி, லைட்டாக கொஞ்சமாக ஏதாவது சாப்பிட்டா வயிறும் மனசும் நிறைஞ்சிருக்கும்.
ஆ ஆ கொஞ்சமா.
ஆ ஆ
வைஷு, இங்க வா.
அப்பா.
thanks.
Kitchen உள்ள போய்
ம்
ஆ
அந்த மேல் ஷெல்ஃப் இருக்குல்ல, அங்க ரைட் சைடில் ஒரு டப்பா இருக்கும்,
ம் ம் சரிப்பா.
ஆ
எலி பாஷனை வச்சிருக்கேன், கொடு.
ஐயோ சம்மந்தி, பசி பறந்துருச்சு.
என்ன ஜென்மமோ. ம்.
பட்சணம் ஏதாவது கொடுப்பாருன்னு பார்த்தா எலி பாசானம் கொடுக்க சொல்றாரு. இனி எதுவும் கேட்கக்கூடாது.
ம் ம்
இந்தாப்பா தம்பி.
இதை மட்டும் தரீங்க.
வேற என்ன வேணும்?
ஸ்நாக்ஸ் வேணும். இந்நேரம் நான் என் வீட்டில் இருந்தேன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருப்பேன். போய் ஸ்நாக்ஸ் வாங்கின்னு வா.
ஸ்நாக்ஸ் எல்லாம் இங்க ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லைன்னா ஆர்டர் போடுங்க, இல்லைன்னா பக்கத்து கடையில் போய் வாங்கின்னு வாங்க.
டேய், உனக்கு என்னதான்டா வேணும்?
பர்கரு.
ஆ, கர்கரா?
அது கர்கர் இல்லை, பர்கர்.
அது எப்படிடா இருக்கும்?
அது இந்த பால் இருக்க மாதிரி வட்டமா அப்படியே ஷேப்பா இருக்கும்.
டேய், அது ஏதோ பர்கராம்டா, அது எங்கே விற்கிதுன்னு பார்த்து கேட்டு வாங்கிட்டு வாடா.
ம், புடி.
போடா.
ஹலோ நில்லுங்க. இப்போ என்ன பர்கருன்னு கேட்க மாட்டீங்களா?
என்ன பர்கரு?
அந்த பர்கர்ல பன்னீரை போட்டு டபுள் சீஸை வச்சு அப்படியே சாஃப்டா ஆ சாப்பிட்டா செம்ம டேஸ்டா இருக்கும்.
ம். ம். ம்.
போய் வாங்கிட்டா.
ம்ஹும்.
ஹலோ, அது எனக்கான பொருள், நீங்க குடிப்பீங்களா?
இல்லைப்பா, சூடாக இருந்துச்சா அதான் ஊதுனேன். இந்தா. ம்.
ம் ஆ ம் ம் இன்னும் இருபத்தஞ்சு நிமிஷம் தான் இருக்கு.
டேய் என்னடா இருபத்தஞ்சு நிமிஷத்தில் குண்டு வெடிக்க போகிற மாதிரி சொல்லிட்டு இருக்க?
எந்த கடையில் பர்கர் வாங்குனீங்க?
ஏ
இது நல்லாவே இல்லை, எனக்கு பிடிக்கல. எனக்கு சாண்ட்விச் வாங்கிட்டு வாங்க, சீஸ் சாண்ட்விச்.
டேய் அதெல்லாம் வாங்கி தர முடியாதா?
என்னது அதெல்லாம் வாங்கிட்டு வர முடியாதா?
ஆஹா.
உன் பாஸ்க்கு ஃபோன் பண்ணு.
ஆ பாஸ்கா?
பாஸ்கா?
ஆமாம், உனக்கு மேலே ஒருத்தர் இருப்பார்ல, அவர் தானே இந்த ஐடியாவை கொடுத்தது.
ஆ என்னடா சொல்றான்?
என்னடா இதெல்லாம் சொல்கிறான்? ஆ பையன் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கான்.
ம்
டேய் இருடா, நானே பேசிட்டு வந்து சொல்கிறேன்.
எல்லாம் எங்க நேரம்டா.
ம் ஆ
சம்மந்தி, அந்த ரெண்டு கோடி வந்துரும்ல?
ஆ வந்துடும்.
ஆ.
அதுக்குள்ள ஏதாவது சின்னதாக சாப்பிட்றீங்களா?
ஐயோ வேணாம் சம்மந்தி, வேணாம் சம்மந்தி. நானும் ஒரு ரெண்டு பேர்ட்ட கடன் கேட்டிருந்தேன்.
அப்படியா?
அதுல ஒருத்தர் தான் போன் பண்றாரு.
ஆ செருப்பால் அடிப்பேன்.
அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டு வந்துட்டுமா? என்ன சம்மந்தி?
இல்லை கேட்டு வாங்க.
ஆ சரி சம்மந்தி.
ம்.
டேய் என்னடா வேணும் உங்களுக்கு?
உங்க பேரை ரொம்ப கொடுமைப்படுத்துறான் பாஸ்.
எது கொடுமைப்படுத்துறானா? என்ன பண்றான்?
அது வேணும், இது வேணும், டீ வேணும், காப்பி வேணும், பர்கர் வேணும்னு ஓவரா டார்ச்சர் பண்றான் பாஸ்.
டேய் அவன் என்ன கேட்கறானோ அதை வாங்கி கொடுங்கடா. அவன் என் பேரன்டா. அவன் என்னென்ன சாப்பிடுவான், எவ்வளவு சாப்பிடுவான் எல்லாம் எனக்கு தெரியும். என்ன மாதிரி தான்டா அவனும்.
அதான் பாஸ், நீங்க கொடுத்த காசெல்லாம் தீந்துருச்சு பாஸ்.
ஆ எது காசு தீந்து போச்சா? டேய் தப்பா நினைச்சுக்காதீங்கடா. உங்க கையில இருக்கிற காசுல அவனுக்கு என்னென்ன வேணுமோ வாங்கி கொடுங்கடா. இன்னும் ஒன் ஹவர்ல பணம் வந்தோடனே வட்டியோட செட்டில் பண்ணிடுறேன். டேய் அவனை நல்லா கவனிச்சுங்கடா, என் பேரண்டா அவன்.
நல்லா கவனிச்சிங்க போங்க. இன்னா தீனி திங்கிறான் பாஸ், தின்னுகிட்டே இருக்கான் பாஸ்.
சரி சரி வாங்கி கொடுங்கடா, பணம் வந்தோடனே செட்டில் பண்ணிடுறேன்டா.
பணம் வந்த உடனே பக்காவா செட்டில் பண்ணினேன் பாஸ்.
ஆ
ஏன்னா நான் ஈபி கட்டுறதுக்காக வச்சிருந்த காசு, அந்த காசை எடுத்து தான் நான் செலவு பண்றேன். அப்புறம் என் பொண்டாட்டி என்ன பெண்ட் எடுத்துருவா பாஸ்.
டேய் கண்டிப்பா தரேன்டா.
சரிங்க பாஸ், சரிங்க பாஸ்.
சரி.
டேய், உங்ககிட்ட காசு ஏதாவது இருந்தா குடுறா.
என்கிட்டயா?
ம்
போடா.
ம்
என்ன தம்பி வேணும்? ஏதோ வேணும்னு சொன்னியே, என்ன வேணும்னு கொஞ்சம் விவரமா சொல்லு தம்பி, புரியல.
ஆ
அதான் கேட்டேனே, சீஸ் நிறைய போட்டு சாண்ட்விட்ச், அதுக்கப்புறம் ஒரு ஐஸ்கிரீம்.
டேய் என்னது ஐஸ்கிரீமா?
ஐஸ்கிரீமா?
அதெல்லாம் வாங்கி தர முடியாதா?
ம் வாங்கி தர முடியுமா முடியாதா?
சர்ரா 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 கோச்சிக்காத, நான் வாங்கி தரேன்.
ம்
என்ன ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் வேணும்? அப்புறம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அது சரியில்லை இது சரியில்லைன்னா சொல்லக்கூடாது. சரி சொல்லு என்ன வேணும்?
பிஸ்தா.
ஆ பிஸ்தாவா?
ம், அவங்கிட்ட கேளு.
ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குமோ? ஏண்டா தம்பி, அது எவ்வளோ விலை இருக்கும்?
Six fifty.
ஆ
டேய் குட்டி பிஸ்தா, என்கிட்ட நூறுரூபா தாண்டா இருக்கு.
சரி, அதுக்கு போய் வாங்கிட்டு வாங்க.
சரி போ, வாங்கிட்டு வா.
ம், ரொம்ப பொறுமை சோதிக்கிறடா நீ.
பிஸ்தா பிஸ்தா.
ம் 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 ம்
ம் ம்
ம் இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு.
அட போடா, இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு, அஞ்சு நிமிஷம் இருக்குன்ட்டு.
ம் ம்.
அங்கிள்.
ஆ
டேய், இப்போ என்னடா சொல்ல போகிற? இன்னும் மூணு நிமிஷம் இருக்குது, நாலு நிமிஷம் இருக்குன்னு சொல்ல போறியா? நான் சொல்லட்டுமா?
ம்,
இன்னும் மூணு நிமிஷம் தான் இருக்குது, கரெக்டா?
கரெக்ட். இது பிடிங்க.
ஆ ஏன்டா
நான் பாத்ரூம் போகணும்.
பாத்ரூம் போகணுமா? போ.
வெளியே போங்க, நான் ட்ரெஸ் அவுக்கணும்.
டேய் என்னடா அவன்?
ம், போங்க. உனக்கு என்ன ஸ்பெஷலா சொல்லுமா?
ஏ ஏ ஏ ஏ என்னடா ஒரு மரியாதை இல்லாம நடந்துக்கிறான்.
போ. ம் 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 ம்.
ஹலோ
ஹலோ தாத்தா, நான் தான் ஆகாஷ் பேசுறேன்.
ஆ சொல்லுங்க சார். ஆமாம், ஒரு நிமிஷம், இங்கே கொஞ்சம் சிக்னல் வீக்காக இருக்கு. ஹலோ
ஹலோ தாத்தா.
ஆகாஷ், நீ தானே எனக்கு தெரியும்டா. எப்படி இருக்க? தைரியமா இருக்கியா?
ஆ இருக்கேன் தாத்தா.
ஆ, பயப்படாம இரு.
நான் ஏன் தாத்தா பயப்பட போறேன்? நான் யாரோட பேரன்?
நீ தாத்தாவோட பேரனாச்சேடா, அப்புறம் என்ன சிங்கக்குட்டிடா.
நான் வேணா உங்களுக்கு லொகேஷன் ஷேர் பண்ணட்டுமா?
ஆஹ, அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா. நீ எங்கே இருக்க எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸில் வந்து உன்னை திருப்பி வீட்டுக்கு கூட்டின்னு வந்துடுவாங்க. தைரியமாக இருக்கணும். ஓகே,
ஓகே தாத்தா,
all the best.
thank you தாத்தா.
டேய் டேய் தம்பி, டேய் ஆச்சாடா.
ம் ம் ஆ ஐயோ, பாத்ரூம் கூட போக விட மாட்டியா?
ஏண்டா டாய்லெட் போகிறதுக்கு நாற்பது நிமிஷம், முப்பது நிமிஷம், பாஞ்சு நிமிஷம்னு இதுக்கு தான் கணக்கு போட்டுட்டு இருந்தியா? டயத்துக்கு எல்லாம் பண்ணிடுவோம் போல இருக்கே.
ஆமா, டயத்துக்கு எல்லாம் பண்ணுவேன். நீங்க என்ன பண்றீங்க?
டேய் எப்பா சாமி, கையில் பத்து பைசா கிடையாதுடா, தயவு செஞ்சு எதுவும் கேட்டுறாதடா.
ம்? ம், ம். அது எனக்கும் தெரியும். போய் பேட் பால் எடுத்துட்டு வா, கிரிக்கெட் விளையாடலாம்.
ஆ பேட்டு பாலா எடுத்துட்டு வந்துடலாம்.
ஓ, பேட் பாலு எடுத்துன்னு வந்துடுறோம்.
ஆ
வாடா.
ஆ ம், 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 ம். ம், ம்.
தைரியமா இருமா, ஆகாஷ் வந்துருவான்.
அழாதீங்க அண்ணி.
வணக்கம் இன்ஸ்பெக்டர், நான் தான் சுந்தரம்.
வணக்கம். சுந்தரங்கிறது யாரு? இவர்தான். என்னாச்சு?
என் பேரனை கடத்திட்டாங்க.
ஐயோ, அப்புறம் அவங்க கிட்ட இருந்து ஏதாவது கால் வந்ததா?
ஆ, மூணு நாள் தடவை பண்ணிட்டாங்க.
அப்பவே நீங்க ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி காலை ட்ரேஸ் அவுட் பண்ணிருக்கலாமே சார்.
போலீஸுக்கு ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
சரி, என்ன டிமாண்ட் பண்ணாங்க? பணம் கேட்டாங்களா?
ரெண்டு கோடி ரூபா கேட்டாங்க.
ரெண்டு கோடி கேட்டாங்களா? ரெண்டு கோடி பணம்லாம் இப்போ எல்லாம் அசால்ட்டா போச்சா? ரெண்டு கோடி மூணு கோடின்னு பரதேசிங்க. இன்னொரு வாட்டி கால் வந்தா உடனே சொல்லுங்க, நாங்க இங்கேயே இருக்கோம். ஆமா, நீங்க அந்த பணத்தை ரெடி பண்ணிட்டீங்களா?
அது ரெடி ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க இருக்கிற இடத்தையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்படியா?
ஆமாம்,
வெரி குட். எப்படி?
அது நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். உங்கள் செல் நம்பர் கொடுங்க, அவங்க லொக்கேஷனை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
ஆ சரி, ஆ சொல்றேன் சார், நோட் பண்ணிக்கோங்க. Nine eight four double one four seven.
ம் ம் லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டேன் சார்.
அனுப்பிச்சிட்டிங்களா?
உடனே போனீங்கன்னா அவங்கள பிடிச்சிடலாம்.
ஆ, போலீஸ் வண்டி மாதிரி தெரியுது.
சார், எப்படியாவது என் பையனை கண்டுபிடிங்க சார், ப்ளீஸ் சார்.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம்.
ஆஹா, போலீஸ் எல்லாம் நிக்குது. இப்ப நம்ம பயந்து பின் வாங்கினோம்னா மொத்த ஃபேமிலியும் நம்மளே இல்ல சந்தேகப்படும். ஆ, எப்படியா தைரியமா ஃபேஸ் பண்ணுவோம்.
ஆ, சம்மந்தி, போலீஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
உங்களை பார்க்க தான்.
ஆ, என்னையவா?
ஆ,
ஆமா, நீங்க யாரு?
நான் ஆமா சார், என் பொண்ணு தான்.
என் அப்பா சார்.
இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க?
அது பேரனை காணுங்கிற பதட்டத்துல தம் அடிக்க போயிட்டாரு.
ஆமா சார், அந்த பழக்கம் இருக்கு, அதான் சார் போயிட்டு வந்தேன்.
ஓ ஓகே, சரிங்க சார், நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
Thank you sir, thank you, ரொம்ப thanks sir.
வாங்கய்யா. ம்
சம்மந்தி, என்னாச்சு சம்மந்தி? பணம் ரெடி பண்ணிட்டீங்களா? நம்ம தாமதிக்கிற ஒவ்வொரு செகண்டும் நம்ம பேரனுக்கு தான் ஆபத்து.
என்னங்க கடத்தல்காரனை விட உங்களுக்கு பதட்டம் அதிகமா இருக்கு.
எனக்கா?
எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஆ, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை சம்மந்தி, நான் சொன்னேன்.
ஆ
ஆ,
பணம் வருமா வராதா? போலீஸ் வேற வந்திருக்குது.
இந்த வீடு தான்.
ஆ ஆ வந்துட்டான்.
ஆஹா, ஆளை பார்த்தாலே வெயிட் பார்ட்டி மாதிரி தெரியுது. இதில் தான் ரெண்டு கோடி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ வா. வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஆ ஆ
ஆ, நீங்கள் கேட்ட பணத்தை கொண்டு வந்துட்டேன். டாக்குமெண்ட்டும் ரெடி பண்ணிட்டேன்.
Okay okay.
ஆ ஆ
பணமா? இதா பணமா? பணமா? இதுவா? இதுவா?
ஆமாம்.
நான் பார்க்கட்டுமா? நான் பார்க்கறேன், இருங்க.
என்ன இருந்தாலும் இப்படி அலையிறான்?
ஆஹா, பணம் வந்துருச்சு, ரெண்டு கோடி வந்துருச்சு, வந்துருச்சு. ஆஹா, அடாடாடாடா, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஆஹா ஆஹா ஆஹா, என்ன ஒரு லட்சுமி கலை. ஆ ஆ ஆஹா, என்ன ஒரு வாசனை, ராஜ போதை.
என்ன ஜென்மண்டா இவன்?
ஆ.
அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, பணம்லாம் சரியா இருக்கான்னு பார்த்தேன்.
ஏயா மோந்து பார்த்தே ரெண்டு கோடி ரூபா இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவியா?
அது எப்படி சம்மந்தி, எண்ணி பார்த்து தானே சொல்ல முடியும். எச்சுச்சிமி சம்மந்தி, நீங்க தப்பா நினைக்கலைன்னா இங்க உட்காந்து கரெக்டா இருக்கான்னு எண்ணி பார்த்துட்டுமா? ஏன்னா அஞ்சோ பத்தோ கம்மியா இருந்துச்சுன்னா அந்த கிட்னாப்பருக்கு என்ன வேணாலும் ரியாக்ட் பண்ணுவானுங்க, அப்புறம் நம்ம பேர உசுருக்கு ஆபத்தாயிரும்.
பேரன் உசுரை விட எண்ணி பார்க்கறது உனக்கு முக்கியமா போச்சு இல்ல?
ஆ
அப்பா.
சரி.
ம்ஹும்.
ஹலோ, எண்ணி பார்த்துட்டு தான் எடுத்துன்னு வந்திருக்கேன்.
ஐயா, நான் வேணா தூக்கிட்டு வரட்டுங்களா?
யோ, இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்தவனுக்கு இங்கிருந்து தூக்கிட்டு போக தெரியாதா?
சரி, வாங்க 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 லட்சுமி வாங்க.
ஆ, லட்சுமியா?
ஆமாங்க.
ஆ, என் பேரு கலாதர்.
ஆஹா, எனக்கு நீங்க லட்சுமி தான்.
ஆ
பச்சை கலர் சட்டை போட்டிருக்கீங்க, முகத்தை பாத்தீங்களா அப்படியே லட்சுமி குபேரர் மாதிரியே இருக்கீங்க.
ஆ
வாங்க வாங்க வாங்க, ஏ தள்ளுப்பா, வாங்க உள்ள போங்க.
ஐயோ.
அப்பா.
அவனுக்கு காஃபி ஏதாவது கொடுமா.
சரிப்பா.
ஓ ஹலோ சார், நான் சுந்தரம் பேசுறேன்.
சொல்லுங்க சார்.
அந்த ஆள் வந்துட்டான், ப்ளீஸ் உடனே வந்துருங்க.
அப்படியா? Okay sir.